வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலனை எப்போதுமே சொல்கிறதாங்க. ஸோ லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஃபஸ்ட்டு பொது பலன்கள் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களோட என்ன தசாபுத்தி அந்தரங்கள் இருக்குதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். வீடியோ ரெண்டு டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி. சனி வந்து ரெண்டில் இருக்கணும், பார்த்து பேசணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. வாயால் ஏதாவது இடம் இடம் வாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலையில் நிறைய சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, வேலையில் வந்து ஒரு சின்ன சின்ன டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். மற்றபடி மூன்றாம் அதிபதி உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள், இறை வழிபாடுக்காக போகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்சி படத்தோட நாளில் வந்து இருக்கும்போது நல்ல லாபங்கள், வண்டி வாகனம் நல்ல லாபங்கள், சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் ஆறில் இருக்கும்போது வேலையில் வந்து சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து ஒரு பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருத்த லாபங்களும் நல்ல ஏற்றங்களையும் தருவதற்கான தொழில் தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்பும், கணவன் மனைவி உறவு வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதி எட்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. பாசஸ் கிட்ட வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு காலகட்டங்கள் கடன் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வது, ஒரு டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி விஷயங்கள், ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றங்களையும் நல்ல லாபங்களையும் கொடுக்கும். வேலைக்கு அதாவது உங்களோட தொழில் சம்பந்தமான விஷயம் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ரொட்டேஷன் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் நல்ல லாப உச்சமாக, அதுவும் ஆட்சி பலத்தோட மூல திரிகோணத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்கிற செவ்வாய் வந்து சிறப்பான பலன்களை அள்ளித் தருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. சில பேருக்கு வந்து வண்டி வாகனங்கள் வந்து லோனில் வாங்குறது, ஒரு சொத்துக்கள் லோனில் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ எல்லாமே ஒரு பொது பலன்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரிய தசாபதி அந்த மாதிரி இருக்கிற வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அது வந்து செவ்வாயோட சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு வெற்றியும் நல்ல ஒரு அடுத்த கட்ட முயற்சிகளை வந்து வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். பட் டென்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க. மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரீதியில் போகும்போது நல்ல விஷயம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. கடைசியில் வாரத்தின் இரு பகுதி இறுதி பகுதியில் அதாவது வெள்ளி சனியில் மட்டும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த சிறப்பான பலன்கள், பெரிய வெற்றிகள், பெரிய லாபங்கள், வீடு சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றலாம் அற்புதமாக இருக்குங்க. மகர லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த நடக்கும். ராகு மூன்றிலிருந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள், வேலையை வந்து இது வேறு வேலை மாறிடலாமா, இல்லை வேலையிலே வந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது, இல்லை ஒரு நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க.
மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்திலிருந்து அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் வந்து சூரிய தசாபுத்திலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு தசாபுத்தி நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சூரியனுடைய சாரத்தில் போகும்போது ரொம்ப ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பதினாறாம் தேதிக்கு மேலே சந்திரனில் போகும்போது ஓரளவுக்கு கிளியர் ஆகிடும். பட் அதுவரை ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. மகர லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது பார்த்து பேசணும். சில பேருக்கு வந்து நல்ல ஒரு ஆன்மீக சுற்றுலா, வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்குது. குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே நல்ல விஷயந்தான். பட் இருந்தாலும் வந்து அது வந்து ஒரு பதினாறாம் தேதிக்கு மேலே நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா வந்து இது சூரியன் ஒரு கனெக்டிவிட்டி வந்தாலே ஒரு சின்ன சின்ன டென்ஷன்ஸை கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடக்கணும். மகர லக்னமாக இருந்து ச புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் வந்து நல்ல ஆட்சி பலத்தோடும் வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஒரு சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு வெற்றியை தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலையில் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மகர லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ நிறைய வந்து ஆன்மீக பிரயாணங்கள், ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள், ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள், ஜோதிடம் ஜோதிடம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து வேறு லெவலில் வந்து அவங்க படித்து முன்னேறுவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான. மற்றபடி வந்து அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகளில் மட்டும் சின்னதாக ஒரு மனஸ்தாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு. கொஞ்சம் அப்பா வந்து ஏடாவிடமாக பேசுறது, கடுக்கடுக்குன்றது, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறத வந்து தவிர்க்க முடியாது. மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசாபத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்ல ஐந்து பத்தாம் அதிபதியாக இருந்து ஆறில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான வாய்ப்பு, குழந்தைகளுக்கு வந்து தனி குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வேலையில் மட்டும் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Week so tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆத்மகாரகன். ஸோ ஆத்மகாரகன்னா யாருன்னா, ஒருத்தருக்கு வந்து இஷ்ட தெய்வம், எனக்கு வந்து இஷ்ட தெய்வமாக இந்த தெய்வத்தை வழிபட்டால் எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்டம் இருக்குது, பன்னெண்டு கட்டம் இருக்குன்னு வச்சுக்கோமே. இந்த பன்னெண்டு கட்டத்தில் வந்து முப்பது முப்பது டிகிரி ஒரு ஒரு கட்டமும். ஸோ இது வந்து ஒரு கணக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது எந்த கிரகம் அதிகமான டிகிரி, இப்போ முப்பது பாகை இருக்குன்னா எது அதிகமான டிகிரி இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு ஆத்மகாரகனாக வரும். ஸோ அந்த தெய்வத்தை வழிபட்டிங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக போகலாம். அது மட்டும் இல்லாமல் அது கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான கிளாரிட்டி வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்கும். ஸோ அது வந்து எந்த மாதிரி விஷயங்கள், இப்போ உதாரணமாக ஒரு சூரியன் அதிக டிகிரியில் இருக்குன்னு வச்சுக்கோமே, அது வந்து முப்பது டிகிரிக்குள்ளே தான் இருக்கும். முப்பது டிகிரி ஒரு கட்டம்னா அதில் வந்து சூரியன் இருக்குன்னு வைங்களேன். அதில் வந்து நீங்கள் உங்கள் எல்லா கிரகத்தையும் பார்க்கும்போது எந்த கிரகம் அதிகமாக இருக்கோ அதை வந்து நம்ம ஆத்மகாரனாக எடுத்துப்போம். ஸோ அது வந்து உங்களுக்கு உபவாச, அதாவது உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வமாக அது வழிபடுவோம்.
அந்த உபாசனை தெய்வங்கிற போது சூரியனாக வருதுன்னு வைங்களேன், ஈஸ்வர வழிபாடு. ஸோ மனதார இறைவனை வந்து வழிபாடு பண்ணுறது வந்து அந்த ஈஸ்வர வழிபாடு வந்து சூரியனுக்கு வருங்க. ஸோ சந்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரன் கோயிலில் இருக்க அம்மன். ஸோ அது சொர்ணாம்பிகை, பாலாம்பிகைன்னு இருப்பாங்க. ஸோ அவங்களை வழிபாடு பண்ணும்போது அது வந்து அந்த உபாசனை தெய்வமாக இருந்து உங்களோட பேசுங்க. அதுக்கப்புறம் செவ்வாய், செவ்வாய்னா எல்லாருக்குமே தெரியும் முருகன். ஸோ முருகனை வந்து உபாசனை தெய்வமாக எடுத்து ஓம் முருகா ஓம் முருகன் பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு. ஸோ என்றைக்குமே வந்து ராகுன்னும் போதே காளி. ஸோ மா காளி, நல்ல ஒரு உக்கிரமான ஒரு காளி தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அந்த ராகுங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு வக்கரகாளியை வணங்குறீங்கன்னு விஷயம், ஓம் வக்கரகாளி வக்கரகாளின்னு சொல்லும்போது அது வந்து உங்களை வந்து ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கும், ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி குரு, குரு வந்து உங்களுக்கு ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா பெரியவர், அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், சாய்பாபா, காஞ்சி பெரியவர், இந்த மாதிரி பெரியவர்களை வழிபாடு பண்ணுறது வந்து உபாசனை தெய்வமாக இருக்கும். ஓம் சங்கராச்சாரிய நம்ம ஓம் சங்கராச்சாரிய மனதார வழிபாடலாம், ஓம் சாய்பா ஓம் சாய்பான்னு வணங்கலாம். ஸோ அந்த மாதிரி வணங்கும்போது அது வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும், அது சிறப்பான பலன். அதே மாதிரி சனி, சனினும் போதே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு சனி வந்து ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா உங்களுக்கு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போவோம். எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படின்னு ஹரிஹரசுதன் ஐயப்பனை நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட ஹெட் குவார்ட்டரே அவர் தான். ஸோ அதை வணங்கும் போது அதை வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டி லைஃப்பில் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து அதே கூட்டு போங்க. இது வந்து டெய்லி பண்ணணும். டெய்லி வந்து ஒரு நூற்றி எட்டு மாலை விற்கிது இல்லைங்களா, அதை மரத்தில் இருக்கும், இல்லை ஸ்படிகமாக இருக்கலாம், எதை வேணா இருக்கலாம், ஜஸ்ட் கவுண்டிங் தான். ஸோ இப்போ ஐயப்பன்னா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து சொல்லணும். சொல்லும்போது மனதார சொல்லுங்கள். ஸோ அப்படி சொல்லும்போது நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் வந்து புதனாக இருந்தால் பெருமாள், பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். கேதுவாக இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து வந்து விநாயகர், ஆஞ்சநேயர் யாராச்சும் ஒருத்தர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக தருங்க. ஸோ இதை வந்து வழிபட்டு வாங்க, கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக. அதே வந்து சுக்கிரனாக இருந்தால் மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமி வந்து மனதார வழிபடுங்க. அது வந்து ஓம் மகாலட்சுமி ஓம் மகாலட்சுமி வழிபடும் போது கண்டிப்பாக வந்து நல்ல கிளாரிட்டியை கொடுக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. நீங்கள் அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள், லைஃப்பில் வந்து நம்மளை தேடி நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி. நான் நன்றி, வணக்கம்.